thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேற்று நாளை இந்த பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தெலுங்கு ஆக்டர், அதாவது இன்னைக்கு ஆந்திராவோட துணை முதலமைச்சராக இருக்கிற பவன் கல்யாணை பத்தி தான் பார்க்க போறோம். pawan kalyan அவரோட உண்மையான பேர் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண் பாபு, இதுதான் அவரோட உண்மையான பேரு. இந்த கல்யாண் பாபு வந்து எப்படி பவன் கல்யாணா மாறினாரு என்ன அப்படின்னா, அவர் வந்து கராத்தேல வந்து பிளாக் பெல்ட் வாங்கினவர். அவர் நடித்த படம் இருக்குல்ல, அந்த படங்கள்ல எல்லாம் வந்து சண்டை காட்சியில வந்து அவருக்கு ரொம்ப ஈடுபாடு வந்து அதிகம். பெரும்பாலும் வந்து அவர் நடிக்கிற படங்கள்ல வந்து சண்டை காட்சிகளை வந்து அவரே ஃபைட் மாஸ்டரோட உட்காந்து பேசி அவரே ஒரு வடிவமைச்சுக்குவாரு. இதை வந்து என்னன்னா வெளியில வந்து கொஞ்சம் தப்பா கூட பேச ஆரம்பிச்சாங்க. இவருக்கு வந்து ஃபைட்டை பத்தி என்ன தெரியும், இதுல எல்லாம் வந்து அவர் ஏன் தலையிடுறாரு அப்படின்னு சொல்லி தப்பா பேசினாங்க. அப்ப அவர் என்ன செஞ்சாருன்னா, தனக்கு ஃபைட்டை பத்தி எந்த அளவுக்கு தெரியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு பப்ளிக்ல ஒரு ஷோ வந்து கிரியேட் பண்ணி அந்த ஷோவில் வந்து இவருடைய, அதாவது அந்த ஃபைட்டு ரீதியா இவர்கிட்ட என்னென்ன டேலண்ட்ஸ் இருக்கோ, ஏற்கனவே வந்து கராத்துல வேற பிளாக் பெல்ட் வாங்கினார் இல்லையா, அதை வந்து வந்து நிரூபிச்சாரு. அந்த நிரூபிச்சவனு தான் அவரை வந்து எல்லாரும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. சரி, உண்மையிலே வந்து இவருக்கு வந்து ஃபைட்டை பத்தி தெரியுது, இவர் நடிக்கிற படங்கள்ல வந்து ஃபைட்டை பத்தி வந்து தீர்மானிச்சுக்கிறத தகுதி வந்து இவர் இருக்கு அப்படிங்கிறத டிசைட் பண்ணாங்க. அப்பதான் வந்து என்னன்னா அவருக்கு வந்து பவன் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுத்தாங்க. கல்யாண பாபு அப்படிங்கிற அவர் வந்து pawan kalyan அப்படின்னு அப்பதான் அந்த பேரை வந்து மாத்திக்கிட்டாரு. பவன் அப்படின்னா என்ன வந்து ஒரு அதோடைய அர்த்தம் அப்படின்னாக்கா, அதாவது அனுமாருடைய பலம் இருக்குல்ல, அந்த பலத்தை தான் வந்து பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அனுமார் மாதிரி பலம் கொண்ட ஒருவர் இவரு அப்படின்னு சொல்லி pawan kalyan அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. இவர் ஃபீல்டுல என்டர் ஆகும்போது கல்யாண் பாபு அப்படிங்கிற பேர்ல தான் வந்து அறிமுகமானார். அறிமுகமாகி முதல் ரெண்டு படம் வந்து கல்யாண் பாபு அப்படிங்கிற பேர்ல தான் வந்து நடிச்சாரு. நடிச்ச அந்த ரெண்டு படமும் வந்து ஓடலை, ஃபிளாப்பு. அதுக்கப்புறம் என்னன்னா பவன் கல்யாண்னு பேர் மாத்தினதுக்கு அப்புறம் துள்ளி பிரேமம் அப்படின்னு ஒரு படத்துல நடிச்சு அந்த படம் படம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டா வந்து போச்சு. அதுக்கப்புறம் சினிமாவில் வந்து அவரோட கேரியர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய படம் நடிச்சிருக்கிறாரு. அந்த ஹிட் லிஸ்ட்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த துள்ளி பிரேமம் துள்ளி பிரேமம் படத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து badriன்னு ஒரு படம் நடிச்சாரு. அந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆச்சு. அந்த badri படத்தை தான் வந்து தமிழ்ல வந்து vijay ரீமேக் பண்ணி நடிச்சாரு. அதுக்கப்புறம் vijay நடிச்ச kushi படம் இருக்குல்ல, அதை அங்க தெலுங்குல ஒரு ரீமேக் பண்ணி அவர் ஹீரோவா நடிச்சாரு. இதே sj suryah தான் அங்க டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் அங்க வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு அவருக்கு. அதுக்கு வந்து gabbar singh gabbar singh வந்து அவரை வந்து ஒரு பெரிய உயரத்துக்கு வந்து கொண்டு போயிடுச்சு. இது வந்து அவரோட திரையுலக வளர்ச்சின்னு வந்து நம்ம சொல்லலாம். இவர் எப்படி அரசியலுக்குள்ள வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா வந்து இவருடைய அண்ணன் chiranjeevi இருக்கார் இல்லையா, அவர் வந்து சினிமாவில என்ட்ராகிறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப போராடி தான் வந்து அவருக்கு வந்து முதல் என்ட்ரியே வந்து கிடைச்சது. ஏன்னா அப்ப பாத்தீங்கன்னா தெலுங்கு சினிமாவில் வந்து கொஞ்சம் அந்த ஜாதி பின்னணியோட வர்றவங்களுக்கு மட்டும்தான் வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. சில உயர்ந்த ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் சினிமாவில் வந்து அங்கே என்ட்ராக முடியும். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நடுத்தரமான ஜாதியை சேர்ந்தவர் chiranjeevi. அதனால ரொம்ப போராடி தான் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த அண்ணன் பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து வந்து pawan kalyan மனசுல வந்து பதிஞ்சிருக்கு. அப்பையிலேருந்தே அவருக்கு என்ன அப்படின்னா வந்து எப்படியாவது வந்து சினிமாவில் வந்து நம்மளும் வந்து ஒரு இடத்த வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அவர் மனசுல வந்து ரொம்ப ஆழமா பதிஞ்சிருச்சு. ஆனால் அவர் ஆரம்பத்துல என்ன அப்படின்னா வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபைட் மாஸ்டராவோ இல்லை ஒரு டான்ஸ் மாஸ்டராவோ இல்லை ஒரு திரைக்கதை எழுத்தாளராவோ இல்லை வந்து ஒரு டைரக்டராவோ வரணும் அப்படின்னு தான் சொல்லி ஆசைப்பட்டாரு. ஆனா வந்து அவரை நடிகரா மாத்தி விட்டது வந்து சிரஞ்சீவியோட ஒய்ஃப், அவங்க சுரேகா இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இல்லை நீ வந்து ஹீரோவா நடி அப்படின்னு சொல்லி அவங்க தான் புஷ் பண்ணி நடிகரா அவரை வந்து மாத்தி விட்டாங்க. ஸோ அவர் அவர் நடிகரா வந்து சக்சஸ் ஆனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த அரசியல் பிரவேசம் எப்படி அப்படின்னாக்கா அவருக்கு வந்து என்னன்னா வந்து இந்த எல்லாமே கஷ்டப்பட்டு ஒரு நிலைக்கு வந்தார் இல்லையா, வந்ததுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த kushi படம், இந்த kushi படம் வந்து பெரிய ஹிட்டுக்கு அப்புறம் அவர் வந்து ரெண்டு வருஷம் படம் பண்ணல. இந்த ரெண்டு வருஷம் வந்து ஏன் அவர் வந்து படம் பண்ணல, அவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்துட்டு அவர் ஏன் படம் பண்ணல அப்படிங்கிற கேள்வி ஆந்திராவிலையும் சரி, ஆந்திரா ரசிகர்கள் சினிமா ரசிகர்கள் மத்தியிலையுமே அந்த கேள்வி வந்து எப்பவுமே உண்டு. இந்த ரெண்டு வருஷம் இடைவெளியில வந்து pawan kalyan என்ன ஆனார், எங்க போனார் அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் வந்து ஒரு லைஃப்ல வந்து உண்டு. அந்த சஸ்பென்ஸுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்ட தகவல் தான், நான் அறிந்த தகவலை தான் நான் வந்து உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. செய்தி கேள்விப்பட்ட செய்தி வந்து உங்களோட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். ஆந்திராவில் வந்து paritala ரவின்னு சொல்லி ஒரு அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தாதான்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்ல, அனந்த்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து ஐந்து முறை வந்து தெலுங்கு தேசம் கட்சி சார்பா வந்து எம்எல்ஏவா நின்று ஜெயிச்சு சட்டசபைக்கு போனவர், அமைச்சரா கூட இருந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து என்னன்னா வந்து எல்லாருமே ரொம்ப பயப்படுவாங்க. paritala ரவி அப்படின்னா வந்து எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல இந்த குஷின்னு ஒரு படத்துல வந்து இவர் நடிச்சு ஒரு பெரிய pawan kalyan அப்படின்னா ஒரு பெரிய வந்து ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு பவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆந்திராவுல உருவாகும் போது paritala ரவி என்ன பண்ணிட்டாருன்னா வந்து ஏன்னா இப்படி ஒருத்தன் வந்து வளர்ச்சி அடைஞ்சு வரானே, இது ஆபத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாணம் வந்து அவர் வந்து கடத்திடுறாரு. கடத்தி அவருடைய பண்ணை தோட்டத்துல கொண்டு போய் வச்சு அவர் வந்து மொட்டை அடிச்சு விட்டுறாரு. மொட்டை அடிச்சு ஒரு மாசம் வந்து அடைச்சி வச்சுட்டாரு. இங்க வந்து chiranjeevi குடும்பத்துல வந்து தம்பியை தேடுறாங்க, எங்க இருக்காரு ஏதுன்னு தெரியல. அப்புறம் ஒரு கட்டத்துல பார்த்தா அந்த paritala ரவி தான் வந்து அவரை வந்து கடத்தி அடைச்சி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியுது.
அதுக்கப்புறம் chiranjeevi வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் சரி யாரையோ போய் பார்க்கிறாரு தம்பியை வந்து மீட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு. ஆனா யாருமே ஹெல்ப் பண்ணல. என்னன்னா எல்லாருமே அந்த paritala ரவியை பார்த்து பயப்படுறாங்க. அவர் அவரை வந்து யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பொசிஷன்ல வந்து அவர் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா வந்து அந்த paritala ரவி வந்து ஏதோ ஒரு அமௌண்ட் டிமாண்ட் பண்றாரு. அப்புறம் அந்த அமௌண்ட்டை தான் வந்து chiranjeevi கொடுத்துட்டு அவரை வெளியில கூட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னன்னா அந்த pawan kalyan மனசுல வந்து இதே அரசியல்ல வந்து நாமளும் வந்து ஒரு பெருசா ஜெயிச்சு ஆட்சி அதிகாரத்துல வந்து உட்காரணும் அப்படிங்கிற வெறி தான் வந்து அன்னைக்கு வந்து அவர் மனசுல வந்து ஏற்படுது. அப்ப வந்து என்னன்னா வந்து அவங்க அண்ணன் கரெக்டா கட்சி ஆரம்பிச்சாரு, பிரஜாராஜ்யம் கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியில இவர் ஒரு பொறுப்புல இருந்து அந்த கட்சிக்காக ரொம்ப வேலை செஞ்சாரு. ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் அரசியல் பின்னணியில ஒரு நல்ல ஆட்சியில வந்து உட்காரணும் அப்படின்னு வந்து ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸா இறங்கி வேலை பார்த்தாரு. ஆனா என்னன்னா அவர் வந்து chiranjeevi வந்து அவரால் கட்சி நடத்த முடியல, கட்சியை கலைச்சிட்டு போய் காங்கிரஸோட ஜாயின் பண்ணிட்டாரு. அதுல வந்து பவன் கல்யாணுக்கு வந்து ரொம்ப வருத்தம். ஏன்னா அவர் அவர் மனசுல இருக்கிறது வேற. அதனால வந்து அதுக்கப்புறம் என்னன்னா அவருக்கு அவருக்கும் சிரஞ்சீவிக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை. சிரஞ்சீவியோ சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளையோ ramcharan சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளையோ இவர் கலந்துக்கிறதே இல்லை, ஒதுங்கியே தான் இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து என்னன்னா இவரே சுயமா ஜனசேவா அப்படிங்கிற கட்சியை வந்து ஆரம்பிச்சாரு. அதுல ரொம்ப கடுமையா போராடினாரு. போராடி ரசிகர்கள் மத்தியில வந்து நல்ல ஒரு செல்வாக்கை வந்து அவர் வந்து அடைஞ்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து அதே எந்த தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த ஒருத்தரால வந்து அவர் கடத்தப்பட்டாரோ அதே தெலுங்கு தேசம் கட்சியோட வந்து இவர் கூட்டணி அமைச்சுக்கிட்டு இந்த தெலுங்கு தேசம் கட்சியை வந்து மத்தியில இருக்கிற பாரதிய ஜனதாவோடையும் கூட்டணி சேர்றதுக்கு ஒரு காரணகர்த்தாவாகவும் இருந்து இன்னைக்கு ஆந்திராவுல பெரிய அளவுல ஜெயிச்சு இன்னைக்கு வந்து ஒரு துணை முதல்வர் சீட்ல வந்து உட்கார்றாரு pawan kalyan. நாளைக்கு அவரே வந்து முதல்வர் சீட்லயும் வந்து உட்கார்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய இருக்கு. இதுக்கு நடுவுல அந்த paritala ரவி அவருக்கு இருக்கிற சில அரசியல் எதிரிகளால வந்து படுகொலை செய்யப்பட்டு இறந்துட்டார். இதுதான் வந்து இன்னைக்கு வந்து pawan kalyan வந்து அரசியலுக்கு வந்த ஒரு அடிப்படை சம்பவம் காரணங்கிறத வந்து நம்ம சொல்லலாம்.